அனைவருக்கும் வணக்கம். வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபட வேண்டிய சரியான நேரம் மற்றும் விரத வழிபாட்டு முறைகள், விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்பது ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று. இந்த நாளில் வந்து எல்லா சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெறும். நிறைய பேர் இந்த நாளில் தான் குலதெய்வ வழிபாட்டையும் செஞ்சுட்டு வராங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் வந்து சிவனையே குலதெய்வமாகவும் வழிபடுறது உண்டு. சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். இது சிவபெருமானுக்கு ரொம்பவே விருப்பமான இரவும் கூட. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட எல்லா தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடும் காலம். அன்று இரவு முழுவதும் நாம் கண் விழித்து சிவ பூஜை செய்வது சிறப்பு. ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தசி தினத்தில் தான் இந்த மகா சிவராத்திரி விழா வந்து கொண்டாடப்படுது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளை தான் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுவதாக புராணங்கள் சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவில் தான் சிவபெருமான் வந்து திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகம். இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் வந்து மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் வந்து நடத்தப்படும். இந்த மகா சிவராத்திரி பூஜைகள்ங்கிறது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது வரை நடைபெறும். ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் மூன்று மணி நேரம் வந்து நடைபெறும். மகா சிவராத்திரியின் இந்த நான்கு கால பூஜைகளில் ரொம்பவே முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது வந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தில் வந்து முதல் ஐம்பது நிமிடங்கள் ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. இந்த நேரத்தில் செய்யப்படுற பூஜைக்கு நிஷித கால பூஜைன்னு சொல்கிறாங்க. இதுதான் சிவபெருமானை வழிபடுறதுக்கு ரொம்ப ஏற்ற நேரமும் கூட. மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜைங்கிறது பார்வதி தேவி வந்து சிவபெருமானை வழிபட்ட காலம். அந்த சமயத்தில் வந்து நாமளும் வழிபட்டால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் முழுவதும் நாம் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நம்மளோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும், துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும். திருமணமான பெண்கள் வந்து தன்னோட கணவர் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்களாக இருந்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா மனதிற்கு விருப்பமானவரை கணவராக அமைவார். சிவ வழிபாட்டில் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தும் வில்வ இலை படைத்தும் பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுறதுனால சிவனின் அருளை நாம் முழுமையாக பெற முடியும். மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு சிவனின் அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
மகா சிவராத்திரி அன்று நீங்கள் இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவர்களாக இருந்தீங்க அப்படின்னா முடிந்தவரை நீங்கள் சிவ நாமங்களை பாராயணம் செய்யலாம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் வந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று அதிகாலையிலேயே அன்றைய தினம் நாம் காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து பஞ்சாட்சரம்னு சொல்லக்கூடிய ஓம் நமசிவாய என்னும் நாமத்தை கூறி நாம் சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்து வருகின்றோம் அப்படின்னா சிவலிங்க பூஜை செய்யணும். நித்திய பூஜை செய்பவர்கள் அதை நீங்கள் செய்யலாம். வீட்டில் கடவுள் படங்கள் வைத்து வழிபடுபவர்களாக இருந்தால் நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செய்யலாம். அதாவது காலையில் எழுந்து நாம் குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபட்டுட்டு தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் நீங்கள் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாய மந்திரத்தையும் நீங்கள் உச்சரிக்கலாம். அன்றைய தினம் வந்து நீங்கள் காலை, மதியம், இரவுன்னு மூணு வேளையும் சாப்பிடாம இருந்து இரவு முழுவதும் நீங்கள் கண் விழிக்கணும். அப்படி முழு நாளும் உங்களால் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது, உங்கள் உடல் நலத்தில் பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணிகளாகவும் இருந்தீங்க அப்படின்னா பழத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். உணவு எடுத்துக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க முடிந்தவரை அன்னைக்கு ஒரு நாளாவது நாம் சமைச்ச உணவுகளை எடுத்துக்காமல் பழங்கள், அவல் உள்ளிட்டவற்றை நீங்கள் எடுத்துக்கலாம், தவறில்லை. தண்ணீர், பழச்சாறும் நீங்கள் அருந்தலாம். சிவராத்திரி அன்னைக்கு வந்து நாம் வீட்டில் பூஜை செய்வதோடு இரவில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜை செய்து வழிபடலாம். அல்லது கோயிலுக்கு சென்று அங்கு சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனையில் நீங்கள் கலந்துக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு வில்வ இலையாவது நாம் சிவனுக்கு வைத்து வழிபடுவது நல்லது. இது முன்வினையையும் இந்த பிறப்பின் வினையையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்ததும் கூட. சிவனின் துதியும் சிவ ஆராதனையும் நமக்கு எல்லா நன்மைகளையும் தரக்கூடியது. சிவராத்திரி அன்று இந்த முறையில் நாம் பகல் முழுவதும் விரதம் இருந்து பிறகு அன்று இரவு கண் விழித்து சிவபூஜை செய்யணும். இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் கலந்துக்கிட்டு சிவனை மனதார நீங்கள் வழிபடணும். மகா சிவராத்திரி அன்றைக்கு தான் சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த சமயத்தில் நாமளும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா தெய்வங்களோட ஆசிகளும் கிடைக்கும். அதனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவ வழிபாடு செய்தால் நாமளும் ரொம்பவே அதிகமான பலன்களை பெறலாம். மகா சிவராத்திரி நாள் முழுவதும் நம்ம இரவு கண் விழிக்க முடியாதவர்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்த பலனும் சிவனின் அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.